நம சிவாய.
நம்ம சென்னை திருவான்மியூர் Arulmigu Marudeeshwar சந்நிதியில இன்னொரு அற்புதமான விஷயத்தை கேட்டு நானே ஆச்சரியப்பட்டுட்டேன். அதுதான் அற்புத ரிஷப தண்டம். திருவான்மியூர் தேவாசிரியரின் திருமறை மண்டபத்துல 6.5 அடி உயர ரிஷப தண்டத்தை செஞ்சு 9/12/2000 வருடம் முதல் வழிபாட்டுக்காக வச்சாங்க. இந்த ரிஷப தண்டமானது பிரதோஷ காலங்கள்ல உற்சவர் உட்பிரகாரத்தை சுத்தி வரும்போது ரிஷப தண்டத்தை அடியார்கள் தாங்க 100க்கும் மேற்பட்டவர்கள் தேவாரம் பாடுறது வழக்கமா இருக்கு. அந்த சமயத்துல இந்த ரிஷப தண்டமானது அற்புத ரிஷப தண்டமா மாறினது எப்படின்னு பார்த்தோம்னா, 8 முறை இந்த ரிஷப தண்டம் யாருமே தொடாம யாருமே பிடிக்காம பூமியில நின்னு இருக்கு. அதுலயும் குறிப்பா 14/9/2009 வருடம் யாருமே தொடாம கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ரிஷப தண்டம் பூமியிலே நின்னு இருக்கு. அதுக்கப்புறம் 16 வருடங்கள் கழித்து 2025, அதாவது இந்த வருஷம் ரிஷப தண்டம் பூமியில கிட்டத்தட்ட 2.5ல இருந்து 3 மணி நேரம் நின்னு இருக்கு. அப்படின்னா அற்புத ரிஷப தண்டம் தானே.